Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். தத்தாத்ரேயருடைய 24 குருமார்களை பற்றி நாம் பார்த்துட்ருக்குறோம். அதில் தொடர்ச்சியாக சந்திரனை ஏன் நான் குருவாக வரிச்சேன் அப்படின்னு தத்தாத்ரேயர் யது மகாராஜுக்கு சொல்கிறார். சந்திரன் சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறது, தனக்கென்று அது ஒளி இல்லை. அதே மாதிரி நம்ம உடல் நம்ம ஆன்மாவை சார்ந்து இருக்கிறது. ஆன்மாவை சார்ந்து இருப்பதினால் நம்ம உயிர், நம்ம உடல் தனித்து இயங்க முடிவதில்லை. ஆன்மா இருந்தால் தான் உடலால் இயங்க முடியும். இந்த விஷயத்தை நான் சந்திரன் கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது கடல். கடல் தன்கிட்ட இருக்கிற முத்துக்களை வெளியில் அப்படியே காட்டுறது கிடையாது, ஆழ்கடலில் கொண்டு போய் வச்சுக்கும். முத்து எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த முத்தை கடல் கொடுக்கும். ஆனால் அதுக்கு தேவையில்லாத குப்பைகளை வெளியே தள்ளிடும். அதே மாதிரி நாமளும் நிர்மலமான முத்துக்கள் போன்ற அரிய சிந்தனைகளை நம்ம மனசுக்குள்ள தேக்கி வச்சுக்கணும், நிறைச்சி வச்சுக்கணும். தேவையில்லாத அழுக்கான விஷயங்கள், குப்பைகளை வெளியே தள்ளிடணும் அப்படிங்கிறத கடல்கிட்டேருந்து அவர் கற்றுக்கிட்டார். அடுத்தது விட்டில் பூச்சி. அந்த விட்டில் பூச்சி நம்ம எல்லாருக்குமே தெரியும். விளக்கு வெளிச்சத்துக்கு அது போய் மயங்கி அந்த விளக்கு வெளிச்சத்தில் தான் செத்து போயிடுவோன்னு தெரியாமல் அது போய் அங்கே அந்த விளக்கை பார்த்து அது மாண்டு போயிடும். அதே மாதிரி கவர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் ரொம்ப எடுத்துக்கிட்டோம் மனசில் அப்படின்னா கண்டிப்பாக நாம் அழிஞ்சு போயிடுவோம். அதனால் விட்டில் பூச்சியை இந்த விஷயத்தில் நான் குருவாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு தத்தாத்திரேயர் சொல்கிறார். அடுத்தது குளவி. குளவி என்ன பண்ணுமா, அந்த புழு அது பிடிச்சி கூடு கட்டுது பார்த்தீங்களா, அந்த புழுவை அது கொட்டி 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 அது குளவியாக மாற்றிடுமா. அதே மாதிரி நாமளும் இறைவனை மனசில் நினச்சி இறைவனோடவே இருந்து இறைவன் நினைவிலேயே நாம் திரும்பி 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 நம்ம மனசுக்குள்ளே அதையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா இறைவனோட இரண்டரை கலந்துடலாம் அப்படிங்கிறத அவர் கற்றுக்கிட்டாராம். அடுத்தது சிலந்தி. இந்த சிலந்தி என்ன பண்ணும், தன்னுடைய எச்சத்தால் வலை பின்னும். அந்த வலை தனக்கு தேவையில்லாத போது அதை விழுங்கிடும். அதே மாதிரி நாம் பணம் காசு அப்படின்னு சேர்த்து வச்சு நாம் மட்டும் அனுபவிக்காமல் அதை ஏழை எளியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் அதிக தேவை இருக்கிறவங்களுக்கும் கொடுத்து பகிர்ந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத சிலந்திக்கிட்டேருந்து அவர் கற்றுக்கிட்டாராம். அப்புறம் தேனி. இந்த தேனி என்ன பண்ணுமா, தன்னுடைய பல மலர்களிடம் இருந்து உட்கார்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அது வந்து தேனை சேர்த்து ஒரு கூடு கட்டுது. ஆனால் சேர்த்து வச்ச அந்த கூடுல இருக்கிற தேனை எல்லாத்தையும் அது வந்து குடிக்கிறது இல்லை. தேன் எடுக்கிற மனிதன் வந்து அந்த ரிசல்ட்டை வந்து அனுபவிக்கிறான். அதே மாதிரி தேவைக்கு அதிகமாக பொருள் சேர்த்து வச்சு அது வேற ஒருத்தங்க கையில் போய் மாற்றத்துக்கு பதிலாக நமக்கு என்ன தேவையோ, நம்ம வாழ்நாளுக்கு என்ன தேவையோ அந்த செல்வத்தை மட்டும் நாம் சேர்த்து வச்சு நம்மளுடைய தேவைக்கு அதை வந்து நாம் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய தத்துவத்தை, பெரிய விஷயத்தை நான் வந்து தேனீக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தத்தாத்திரேயர் சொல்கிறார். இப்படி அன்றாட வாழ்வில் பார்க்கக்கூடிய விலங்குகள், சூரியன், சந்திரன், பறவைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் கிட்டேருந்து தத்தாத்திரேயர் மட்டுமல்ல, யது மகாராஜுக்கும் ஓ இவ எல்லாம் குருவா, ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு உயிரினமும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறதா அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குடியோட வந்து அடுத்து குருவை பற்றி தத்தாத்திரேயர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு யது மகாராஜ் ரொம்ப ஆர்வத்தோட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறார். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.